தீவெட்டிப்பட்டியில நேத்து பயங்கர கலவரம், நிறைய கடையெல்லாம் கொளுத்தி விட்டாங்க. ரொம்ப பெரிய ராங்கு. ஆனா ரொம்ப முக்கியமா போலீஸ் வந்து கவனிக்க வேண்டியது என்னன்னா, யார் இதை ஃபர்ஸ்ட் கோயிலுக்குள்ள வராத சொல்ல தூண்டி விட்டது, அந்த மனுஷனை பிடிக்கணுமா இல்லையா? அங்கதான் இருக்கு கலவரத்தோட மூலமே. அதை விட்டுவிட்டு இப்போ அவன் கல் எடுத்து அடிச்சான், அவன் மண்டையை உடைச்சான், அதாகி போச்சு, கொளுத்திவிட்டாங்க, கிழித்திவிட்டாங்க. நீங்க ஒரு சமூகத்தை அவமானப்படுத்திட்டே இருப்பீங்க, அந்த சமூகம் எவ்வளவு நேரம் தாங்கிட்டு இருக்கும். ரெண்டாவது, ஹைவே பிளைஓவருக்கு மேல கல் அடுக்கி வச்சிருந்தாங்க முதல்ல. ஆண்ட பரம்பரை கிண்ட பரம்பரைங்கிறாங்கல்ல, மேல இருந்து கல்லு வீசியிருக்காங்க. இது அங்க. ரெண்டாவது பீஸ் மீட்டிங் நடந்தது. பீஸ் மீட்டிங் நடந்த உடனே பாருங்க வெளியே வந்து உட்காந்துட்டாங்க, மறியல் பண்ணிட்டாங்க. நாங்க பீஸ் மீட்டிங்ல அவங்க தரப்புல தானே இது மினிட்ஸ் போட்டிருக்கோம். பீஸ் மீட்டிங் முடிச்சு அந்த மக்களே உள்ள வரல ஊருக்குள்ள. அதுக்கு முன்னாடியே பீஸ் மீட்டிங் அட்டன் பண்ணவங்க உள்ளே வரல. அதுக்கு முன்னாடியே ஒரு 5 பசங்களை படுகாயப்படுத்தி ஒருத்தன் அருண்ன்ற ஒரு பையனை மண்டை உடைச்சு அதுக்காக 150 பேர் வந்து உட்கார்ந்தாங்க. இந்த பசங்களை யார் அடிச்சாங்களோ அவங்கள அரெஸ்ட் பண்ணுங்கன்ட்டு. அந்த பீஸ் மீட்டிங்ல தோல்வி அடைஞ்சது, வெற்றி அடைஞ்சது, நாங்க உள்ள போனோம், நாங்க கோயிலுக்குள்ள வரணும், அதுக்காக எல்லாம் வந்து உட்காரல மறியல் பண்றதுக்கு. எங்க பசங்களை கொலை தாக்குதல் நடத்திருக்காங்க, மண்டை உடைச்சிருக்காங்க, அடிச்சிருக்காங்க சொல்லி தான் வெளியே வந்து அந்த மறியலே உட்கார்ந்தாங்க. சீக்வன்ஸ் சொல்லிடுறேன் மக்களுக்கு புரியறதுக்கு. ஒரு மாரியம்மன் கோயில்ல ஒரு பண்டிகை. அந்த பண்டிகையில அந்த மாரியம்மன் கோயிலுக்கு எல்லா மக்களும் வராங்க. எப்பவுமே யார் வேணா போய் தரிசனம் பண்ணிக்கலாம். இன்னைக்கு மாரியாத்தா வந்து கோயில்ல வந்து இருக்க போறது இல்ல. நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கேன், மாரியாத்தா மலை மலையாய் பெய்யணும். இந்த மாரியாத்தாக்கு இது செய்யாம அந்த ஒரு கல்லு மாரியாத்தா வச்சு பண்ற அலும்பு இருக்கு பாருங்க. இப்போ அதுக்கு ஒரு கோயில் விசேஷம். அந்த கோயில் விசேஷத்துல ஒரு நாள் முன்னாடி நைட்டு என்ன பண்றாங்கன்னா, அந்த ராசா படையாச்சி, ஒரு ராசு படையாச்சின்ட்டு ஏதோ பாட்டு இருக்கான், அதை போட்டு கிண்டல் பண்றது பசங்களை. அதுக்கு கொஞ்சம் அது தகராறு ஆகுது. அதுக்கு அடுத்த நாள் வந்து எவனோ ஒருத்தன் கெல்ட்டு பையன் கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டு தீய பத்த வச்சுட்டான். அந்த தீ பத்த வச்ச உடனே நீங்க வரக்கூடாது வரக்கூடாதுன்னு கைகளை ஆவாம தவிச்சு ஏதோ ரொம்ப பெரிய தகராறு ஆகுது. 150 பேர் அந்த பக்கம், 150 பேர் இந்த பக்கம். அதுக்கப்புறம் பீஸ் மீட்டிங் கூட்டு போறாங்க. பீஸ் மீட்டிங்ல பேச்சுவார்த்தை நடக்கும்போது தலித் சமூகத்தில இருந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த கோயில் நிர்வாகத்தை கூட்டு வந்து உட்கார வச்சு பீஸ் மீட்டிங் நடத்தியிருந்தாங்கன்னா பிரச்சனையே முடிஞ்சிருக்கும், நாங்க தாய் புள்ளையா வாழ்ந்துட்டு இருக்கோம், எந்த சிக்கலும் இருந்திருக்காது. ஆனா அது மாறா 2 பேர் மட்டும் கோயில் நிர்வாகத்திலிருந்து, மீதி 8 பேர் வந்து கோயில் சம்பந்தப்பட்டவங்க இல்லாதவங்களை கொண்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க.
பட் சரி, அது கூட முடிஞ்சது. பீஸ் மீட்டிங் நடந்துட்டு இருக்குள்ள அங்க கலவரம் ஆகுது ஊர்ல. அருண்ங்கிற ஒரு பையன் மண்டை உடைக்கிறாங்க. இவங்க வந்து ரோட்ல வந்து உட்கார்றாங்க. பீஸ் மீட்டிங் முடிஞ்சு வராங்க. கரெக்டா இவங்க போய் ரோட்ல உட்கார்றாங்க. அங்க திருப்பி இவன் வர அவன் வர கல்லு தடியாவ தகராறாவ ரெண்டு பக்கம் ரத்தத்தை கொதிக்க சேதாரம் படுத்த தேவையில்லாத மக்கள் அடிப்பட பஸ் கண்ணாடி உடைக்க பஸ்ல உட்கார்ந்துருக்க ஆளுக்கு காயம் ஆவ எவன் வன்முறையில ஈடுபட்டிருக்கானோ எல்லாம் உள்ள போங்கடா, டேய் போங்க, உள்ள போங்க, உள்ள போங்க, தப்பே கிடையாது அதுல. ஆனா என்ன பெரிய தப்பு இருக்கும்னா, எவன் இந்த வந்து என் கோயிலுக்குள்ள வரக்கூடாது சொன்னானோ அவனை பிடிக்காம இருந்தா பெரிய தப்பு நடக்கும். தமிழ்நாடு போலீஸ்க்கு திரும்ப திரும்ப எச்சரிக்கை கொடுத்துட்டு இருக்கோம். இந்த பொம்முடி பக்கத்துல இருந்து theevattipatti வரைக்கும் bjp ஆர்எஸ்எஸ் தீவிரமா வேலை செய்யுது, ரொம்ப தீவிரமா வேலை செய்யுது. அங்க ஜாதி ரீதியா அண்ட் ஆர்எஸ்எஸ் bjp வந்து ஏதோ ஆண்ட பரம்பரை சைட்ல மட்டும் இல்ல, இந்த ஆண்ட பரம்பரை காண்ட பரம்பரை இது கதை பேசிட்டு இருக்கு பாருங்க ஒண்ணு, அந்த பக்கம் மட்டும் உள்ள பூர்ல அனைத்து சமூகத்திலையும் சேர்ந்து வேலை செய்யறாங்க. ரொம்ப கவனிச்சிருங்க. theevattipatti காரியாம்பட்டி ஏரியாலாம் நல்லா வளர்ந்துட்டு வர ஏரியாங்க. இந்த ஏரியாவுக்கு வந்து பாருங்க, எல்லாம் எவ்ரி கான்கிரீட் பில்டிங்கு, ரொம்ப மக்கள் நல்லா வளர்ந்துட்டாங்க. அனைத்து தரப்பு மக்களுமே நல்லா வளர்ந்துருக்காங்க பொருளாதார ரீதியா. இதெல்லாம் தேவையில்லாத லட்சா தான் நம்மளுக்கு. தேவையில்லாத ஒரு வேலை தான் இதெல்லாம். இன்னைக்கு ஒரு 30 பேர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, இன்னும் நிறைய அரெஸ்ட் நடக்கும். ஆனா முக்கியமான அரெஸ்ட் நடக்க வேண்டியது, எவன் அந்த கோயிலுக்குள்ள வரக்கூடாது சொல்லி தூண்டி விட்டானோ அந்த ஆளு பிடிக்காம இருந்தாங்கன்னா போலீஸ் பெரிய துரோகம் செய்யும் இந்த தமிழ்நாடு சமூகத்துக்கு. தீவெட்டிப்பட்டியில மாரியம்மன் கோயில் ஒண்ணு, பின்னாடி தேர் கூட தெரியுது பாருங்க. theevattipatti மாரியம்மன் கோயில்ல ஒரு லோக்கல் பண்டிகை, மக்கள்லாம் சேர்ந்து கொண்டாடணும். இது ஒரு பெரிய கலவரத்துக்கு ஒரு காரணமா முடியுது. மாரியாத்தா மலையாய் பெய்யும் போது பர்மிஷனா கேட்டு பெய்யுது. ஆண்ட பரம்பரை கீண்ட பரம்பரை கிட்ட நான் பர்மிஷனா கேட்டு பெய்யுது. நான் பெய்யலாமா இல்லையா? நான் மக்கள் உடம்புல வந்து முத்து மாறி ஒட்டணுமே, பர்மிஷனா கேக்குது. இங்க சில பேர் வந்து இல்ல ஒரு சமூகம் உள்ள வரக்கூடாதுன்னு சொன்னதுக்கு பிற்பாடு அதுக்கு 2-3 பிரச்சனை அப்படியே ஒன்னு ஒன்னுக்கும் ஒன்னு ஒன்னுக்கும் ஏறி ஏறி போய் ஒரு பெரிய கலவரத்தை முடிச்சு இங்க ரைட்டிங் நடந்து பல கடலாம் எரிஞ்சு போய் இன்னைக்கு 30 பேருக்கு மேல அரெஸ்ட் ஆகி உள்ள போறாங்க. இன்னும் இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கோம். இது ஒரு கேவலமா இல்லையாங்க? ஃபர்ஸ்ட் ஒரு சமூகத்துக்கு இன்னொரு சமூகத்தை நீ வந்து கடவுளை கும்பிடாத சொல்றதுக்கு என்ன உரிமை இருக்கு? ரெண்டாவது, இந்த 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 ஜாதி இது இருக்குல்ல பாருங்க, இந்த என்ன சொல்றது, அது ஒரு ஜாதி ஒரு கௌரவம், அது எங்க எப்படி நீ அதை வந்து எந்த புரிதல கொண்டு வர்றது? ஜாதி கௌரவத்தை நீ எப்படி ஒரு இங்க bjp யோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து தீவெட்டி பகுதியில் ரொம்ப அதிகமாக ஆயிடுச்சு. ஸோ அதனால it is but timing இல்லை. இங்க பாருங்க, பின்னாடி ஒரு ஃபிளெக்ஸ் இருக்கு, இன்னும் கூட அந்த ஃபிளெக்ஸ் பேனர் இங்க இருக்கு. உங்களுக்கு தெரியுதே இல்லை தெரியல எனக்கு.
இந்த ஃப்ளெக்ஸ் பேனர் கிட்ட போறேன். இந்த ஃப்ளெக்ஸ் பேனருக்கும் மாரியாத்தாக்கும் என்ன சம்பந்தம் கொஞ்சம் எடுத்து பாருங்க. தெரியுதாங்க? இந்த ஃப்ளெக்ஸ் பேனரு ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு, கரெக்ட். இந்த ஃப்ளெக்ஸ் பேனருக்கும் மாரியாத்தாக்கும் பக்திக்கு என்ன சம்பந்தம் இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். இந்த கோயிலில் மக்கள் நேற்று என்ட்ரி பண்ணும்போது அங்கே தலித் மக்களும் சரி ஓபிசி மக்களும் சரி ஸ்டேஷனில் பார்த்தேன் எல்லாத்தையும். நாங்கள் தாயா புள்ளையா வளர்ந்துட்டு இருக்கோம், இது எப்படி நடந்ததே தெரிலங்கிறாங்க. எப்படி நடந்ததுன்னா, பாமக வெங்கடேஷ் சொல்லி ஒரு ஆள் அவர் தூண்டி விட்டு இல்லை உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி மக்களை தூண்டி விட்டு சண்டை நடந்ததுல ஆரம்பிச்சது. அதுக்கு முன்பு நைட்டு இந்த ராசு படையாச்சி ஏதோ பாட்டு ஏதோ போட்டு கிண்டல் பண்ணியிருக்காங்க. ஸோ இது தொடர்ந்து வந்து இந்த மாதிரி ஒரு ஜாதியை வச்சு உணர்வு வச்சு மதத்தோட உணர்வு வச்சு நான் வந்து தூண்டி விடுவேன், நான் அரசியல் பண்ணுவேன், நான் மக்களை பிரிப்பேன், இந்த புத்தி பாஜக ஆர்எஸ்எஸ் புத்தி இதுல இருந்து தவிர்த்திருக்கணும் தமிழ்நாடு. ஸோ ரொம்ப பாவமா இருக்கு அங்க ஸ்டேஷன்ல பார்க்கும்போது. ரெண்டு பக்கம் ஓபிசி மக்களும் சரி எஸ்சி மக்களும் சரி, ரெண்டு பேரை பார்க்கும் போது ஒரு வித்தியாசமே தெரியல. இது பினான்சியல் ஸ்டேட்டஸ்ல கூட சரி, இல்ல ரெண்டு பேரும் வாயில பீடா போட்டிருக்காங்க, ரெண்டு பேரும் ஒரே பாஷையில பேசுறாங்க, ஒன்னும் புரியல எனக்கு ஏன்டா இப்படி பண்றீங்கன்ட்டு. போலீஸோட பெரிய ரோல் இதுல இருக்கு. ஒரு தரப்பு நடவடிக்கை எடுக்கிறாங்க பாருங்க. தலித் கம்யூனிட்டிக்குள்ள பூந்து தலித் பெண்களை அடிச்சு அவங்க பசங்க எல்லாம் இழுத்துட்டு வந்தது. இது போலீஸ் குவார்டர்ஸ் பின்னாடி இருக்கிற கோயிலுங்க. போலீஸ் குவார்டர்ஸ்க்கு பின்னாடி இருக்கு. இதெல்லாம் போலீஸ் குவார்டர்ஸ். இதெல்லாம் பாருங்க, இது பழைய காடையாம்பட்டி போலீஸ் ஸ்டேஷன். இது இது எப்படிங்க ஏத்துக்க முடியும் இந்த விஷயத்த? How is it possible that இந்த மாதிரி ஒரு ரைட்டிங் அலோவ் பண்றது தமிழ்நாட்டில்? பிரிவென்டிவா ஈஸியா போலீஸ் வந்து தடுத்திருக்கலாம். எஸ்சிஎஸ்டி ஆக்ட் போட்டு அவங்க உள்ள தள்ளணும். யாரை தள்ளணும்? அந்த வெங்கடேஷ்ங்கிற ஆள் ஒருத்தர் இருக்காரு பாமக, அந்த ஆள் உறுதியா உள்ள தள்ளி இருக்கணும். இந்நேரம் தள்ள. எஸ்சிஎஸ்டி ஆக்ட் இன்வோக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் டைம் யாரோ ஒருத்தர் கோயிலுக்குள்ள வரக்கூடாது சொன்னா எஸ்சிஎஸ்டி ஆக்ட் இன்வோக் பண்ணுங்க. ஒண்ணு என்னன்னா, இந்த மாறி வந்து இவங்க கோயிலுக்குள்ள அடைக்கவும் முடியாது. இங்க மாறி வானத்தை பார்த்து பேஞ்சு ரொம்ப வருஷம் ஆச்சு. இப்போ ஒரு வருஷமா இங்க தவிச்சிட்டு இருக்கோம், தண்ணி இல்லாம மழை இல்லாம. இது எப்படி இது வந்து நம்ம ஏத்துக்க முடியுமே? சரி, ஏதோ நீ கோயில் கட்டிட்ட, கோயில் கட்டிட்டனா சனியை பிடிச்சவன் ஒருத்தர் யார் வரா யார் வரல உனக்கு என்னடா? ஒருத்தன் வேண்டிக்க வரான், வேண்டிக்க விடு. யாரோ தப்பான நோக்கத்துல வந்தா நீ தடுத்து நிறுத்து, என்ன இருக்கு அதுல போய்? யாரோ பாம்பு வைக்க வரான். இப்ப ஆர்எஸ்எஸ் காரங்கெல்லாம் பாத்தீங்கன்னா பாம்பு தயாரிப்பாங்க நிறைய வீட்லயே தயாரிச்சு கோயில் பக்கத்துல வைப்பாங்க. ஸோ வெடிச்சா அடுத்த தரப்புல அதை சொல்றதுக்கு. நீ அப்படி ஒரு எண்ணம் இருந்தா அதை கண்டுபிடி.
ரொம்ப ரொம்ப வேதனையா இருக்குங்க, ரொம்ப வேதனையா இருக்கு. இது என்ன இது, எவ்வளவு கேவலமா இருக்கு தெரியுமாங்க நாட்டுக்கு. இந்த மாதிரி ஒரு கோயிலுன்ட்டு எடுத்து இந்த பிரச்சனையை பண்ணிட்டு, மானக்கேடு வெக்கக்கேடு.
சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் நேஷனல் மீடியாவில் உளருது. அதே கங்கனா ராணத்தை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியாக கிடைக்கும், அவ்வளோதானே தவிர ஒரு அடிப்படை அறிவில்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே. இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது. கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியாவில் வாழக்கூடிய